அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு சிறப்பு செய்தி சொல்லட்டுமா? போலந்து வந்து மிகப்பெரிய விசாரணை ஒன்று நடத்தினாங்க. அந்த விசாரணையில் ட்ரோன் தாக்குதலை விட இவங்க F-16 போர் விமானம் மூலிமா இடைமறுத்து தாக்கல் நடத்துகிறோன்னு ஒன்று வேலை செஞ்சாங்கல்ல, அந்த தாக்கல் தான் அதிகம் ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. தலைவரே டென்ஷன் ஆகாதீங்க, கடைசியில் அந்த தாக்கலை விட நம்மளை நாமளே அவசரப்பட்டு தாக்கல் நடத்தின்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க உடனே போலந்து வந்து பயங்கர டென்ஷன் ஆகிருக்காங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்ய தகவல்கள் தான் அந்த வீடியோ பதிவில் அடங்கி இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தகவலே ஒரு அருமையான தகவலை பார்த்துட்டு போயிடலாமா? ஏன்னா பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி வர்த்தகத்தை காரணம் காட்டி போரை நிறுத்துறதுக்கு பெருசாக ட்ரை பண்ணார். ஆனால் இந்தியா வந்து ஏற்றுக்கல அதை. ட்ரம்ப் வந்து காரணமே இல்லை, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தப்ப இந்தியாவும் ஏற்றுக்கல, நாங்களுமே வந்து பெருசாக ஏற்றுக்கல அப்படின்னு திடீர்னு பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் வந்து இன்றைக்கி வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாராம். அது இன்றைக்கி நியூஸ் சேனல்லாம் நான் பார்த்தேன் நான். அப்புறம் எப்படி பிரதமர் அவர்கள் போயிட்டு, அதாவது ஷபாக் ஷெரீப் அவர்கள் போயிட்டு அங்கே அமெரிக்காவுக்கு போயிட்டு இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததே தலைவர் தான், அவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னு அவர் எப்படி சொன்னார்? அவங்க இராணுவ ஜெனரல் அவரும் போயிட்டு அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது அவர் தான். அவர் இல்லைன்னா அணு ஆயுத போராக மாறி இருக்கும், நாங்கள் அக்கல்ல அணுகுண்டு வச்சுன்னு சுற்றணும், நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க இந்தியா அளவுக்கெல்லாம் காப்பாற்றிட்டு இந்தியாவை காப்பாற்றின ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னா சொன்னாங்களே, இதெல்லாம் துணை பிரதமருக்கு தெரியலையா? திடீர்னு ஓடி வந்து இப்படி ஒரு தகவல் சொன்னதான் நேற்று சாயந்தரம் வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒன்று இப்படி ஓரமாக போய் இப்படி கத்திட்டு இருங்க, நீங்கள் நார்மலாகவே ஆள் ஆளுக்கு ஒரு தகவலை சொல்லுவீங்க, அதனால் அந்த தகவலை கொஞ்சம் இப்படி ஓரம் வச்சுட்டு பாருங்கள். நேற்று வரைக்கும் இந்தியாவோட டெட் எக்கானமி எப்படி, இந்தியாவோட டெட் எக்கானமிக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லையா, அந்த பிறந்த நாளுக்கு my good friend அப்படின்னு போட்டிருக்கிறார். ஒண்டர்ஃபுல் ஃபோன், மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஃபோன் கால் அமைஞ்சது எனக்கும் அவருக்கும். நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். இந்த ரஷ்யா உக்ரைன் வாரை பற்றியும் நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்கோம், அதை பற்றியும் பேசணுன்றாரு. பாரேன், டெட் எக்கானமிக்கெல்லாம் வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தனது வாழ்த்து செய்தியை வந்து அனுப்பியிருந்தார்ன்றது கூடுதல் தகவல். இந்த போலந்து பெலாரஸோட பிரச்சனையை தீர்ப்பதற்காக சீனாவிலிருந்து வாங் ஹீ, யார் வாங் ஹீ அவர்கள் போயிட்டு பேசினாருங்க. நேற்று ரொம்ப நேரம் பேசினாங்க, ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே பேச்சுவார்த்தை நடந்தது. சும்மா இல்லை, அவர் 2-3 தலைவர்கள் அடுத்தடுத்து பேசினார், ரொம்ப ரிஸ்க் எடுத்தார். 3 மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் சீனாவும் போலந்தும் செய்தியாளர்களை சந்திக்கிறது தான் பிளானு. ஆனால் சீனா என்ன சந்திக்காமல் போயிட்டாங்க அவங்க. போலந்துமே சந்திக்காமல் கம்முன்னு வந்துட்டாங்க. அப்படி நார்மலாகவே 2 நாட்டு தலைவர்களை சந்திக்கும் போது இந்த மாதிரி ஆளாள் கிளம்பிட்டாங்கன்னா அது முரண்பாடு பெருசாக இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
அது நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்துக்கல. அவங்க கேட்டது என்னென்னா, பெலாரஸினுடைய எல்லை பகுதியை திறந்துருங்கன்னு கேட்டாங்க. அதற்கு போலந்து அதை தவிர மற்ற எந்த வார்த்தையினாலும் கேளுங்கன்னு கேட்டது. அப்புறம் எந்த ஒரு பேச்சுக்குமே உடன்படாதனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சீனா வந்து கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் கிளம்புனதாக சொல்லப்படுகிறது ஒன்று. அது இல்லாமல் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ஜப்பா 2025 இருக்கு இல்லையா, அந்த போர் பயிற்சிகள் பெரிய அளவுக்கு நடக்கும்போது இவங்களும் அலர்ட்டாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் நேற்று புடின் அவர்களும் போயிட்டு அங்கே கலந்துக்கிறாரு. அந்த ஜப்பா 2025 பேச்சுவார்த்தை வருது பாருங்கள், அந்த போர் பயிற்சிகளை போயிட்டு கலந்துக்கிறாரு. எல்லாத்துக்கிட்டையும் வந்து கை கொடுத்து பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். லூகா சென்ஸ்கோ அவர்கள் என்ன சொன்னார்னா, மறுபடியும் நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், நடந்த தாக்குதலுக்கும் பெலாரஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது எங்கள் வான்வெளியை பயன்படுத்தினது உண்மைதான், ஆனால் அது நாங்கள் நடத்தின தாக்குதல் இல்லை, அதை கொஞ்சம் தீர விசாரிங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். இந்த வார்த்தை சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி போலந்தினுடைய பிரசிடென்ட் நவ்ரோக்கி என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு லைட்டாக ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. தலைவரே, இந்த மாதிரி நம்ம F-16 போர் விமானத்தின் மூலயமா இடைமறித்து தாக்கல் நடத்தணும் இல்லையா, அந்த ட்ரோன் தான் வந்து ஒரு குடியிருப்பின் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒரு 2 இடத்துல தாக்கல் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்ல நேஷ்னல் செக்யூரிட்டி வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டது. அந்த விசாரணை வந்து சும்மா ஒரு அரை மணி நேரத்துலேயே தெரிஞ்சு போச்சா நியூஸு. ஆமாம் தலைவரே, பார்த்தாவே தெரியுது, ஒரு அம்மாவும் இவங்களும் வந்து பாருங்கள், அந்த வீடெல்லாம் செங்கல்லாம் அப்படியே செதஞ்சு போயிருக்கு, ஒரு ட்ரோனுக்கான பவர்ஃபுல் லெவலில் கிடையாது, இது வந்து F-16 போர் விமானம் தான் அப்படின்னு சொல்ல எங்கள் நவ்ரோக்கி அவர்கள் வந்து டென்ஷன் ஆகிட்டா இருப்பேன். ஏன்னா இவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ட்ரோன் தாக்குதல் தான் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்ட மாதிரியும், போலந்தே ரஷ்யாவை கைப்பற்றுற மாதிரியும், அப்போ உக்ரைன் தான் ஏதோ காப்பாற்றுற மாதிரியும், உடனே ஐரோப்பா நாடுகளுடைய மொத்த அங்கே போர் விமானங்களும் ஓடி வந்து எல்லை பகுதியில் குவிக்கிற மாதிரி குவிச்சு ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணாங்க இல்லையா. இந்த ட்ராமா எல்லாமே இந்த ஒற்றை வரியில் அந்த சேதாரம் அடைஞ்சது எல்லாமே நம்மளை நாமளே அவசரப்பட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக விசாரிச்சிங்கன்னா அந்த ட்ரோனே அது ரஷ்யா அனுப்புனதில்லை, கடைசியில் உக்ரைன் தான் அனுப்புனதுன்னு வரும். அதற்கான நாட்கள் வெகு தொலைவில்லாம் இல்லை. இல்லைன்னா அது பெரிய ஒரு பவரான ட்ரோன்லாம் இருக்காது. ஒரு வேளை யாராவது கல்யாணத்தில் படம் பிடிப்பதற்காக வேறு ஏதாவது அனுப்புனாங்களான்றதையும் கொஞ்சம் தீர விசாரிங்க ஐயா. உங்களால் உலக நாடுகளே, எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி கூட தூங்காமல் இருக்கிறாங்க போனதால, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாங்க, ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாங்க. கடைசியில் தனது சொந்த நாட்டு மக்களையே தாக்கல் நடத்துறீங்களே, ஏற்கனவே F-35 மாட்டு வண்டி ரேஞ்சுக்கு பேசியாச்சு, இப்போ F-16 மூலியமாகவும் நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன பேசுகிறாருன்னா, நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் உட்காந்துட்டு எங்கள் அளவுக்கு வந்து வான் தடுப்பு சாதனங்கள் இன்னும் போலந்தெல்லாம் டெவலப் ஆகலை, நாங்கள்லாம் வந்து 700 பக்கம் அனுப்புனாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே சுட்டு வீழ்த்துற அளவுக்கு ரெடி ஆகிட்டோம். 810ல் 700 பக்கம் சுட்டு வீழ்த்துறோம், ஆனால் அவங்க 19ல் 4 தான் சுட்டு வீழ்த்துறாங்க. அதனால் இவங்க இதை வைத்து ரஷ்யாவை தடுத்துடலாம் ஒழிச்சிடலாம்னு நினச்சாங்கன்னா முடியாது. அதனால் அவங்க எங்களை டெவலப் பண்ணுறது தான் கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும் அப்படின்னாங்க. ஏன் திடீர்னு ஜெலன்ஸ்கிக்கு எந்த ஒரு தற்பெருமை அப்படின்னா அவங்க பெருசாக சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி மனசில் வச்சுக்கணும், போலந்தினுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம் உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுத்துருக்காங்க, ஜெர்மனியும் உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வீராப்பாக பேசுனீங்க அப்படின்னா எனது கொடு, என் வான் தடுப்பு சாதனத்தை கொடு, நான் எங்கள் நாட்டில் நிரூபிக்கிறேன்னு சொன்னால் அப்போ எங்கே போவார் இவர்? இல்லை நான் கேட்குறேன், நானே பெருசாக போலந்து ஏதோ ஃபெயிலர் ஆன மாதிரியும் இவர் ஏதோ அங்கே சக்ஸஸ் ஆன மாதிரியும் வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்து அங்கே பேசிகிட்டு இருக்கிறாரு. அதை விட இன்னொரு டைலாக் தாங்க. இந்த டைலாக்லாம் கேட்கும்போது அது எவ்வளோ அப்படியே சிம்பிளாக சர்வசாதாரணமாக ஒரு ஏமாந்த சோழகிரி இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அங்கே ஐரோப்பா நாடுகளாக இருக்கட்டும், இல்லை யூகே அமெரிக்கா நாடுகள் எல்லாமே வந்து அவங்களோட வளர்ச்சியும் அவங்களோட ஃப்யூச்சரோட வளர்ச்சியும் பற்றி தான் நிறைய திங்க் பண்ணுறாங்க. குறிப்பாக பொருளாதார தடையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் எப்படி நம்ம நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் வரலான்றதில் குறியாக்குறாங்க. ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி நார்மல் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துறது, பொருளாதார தடையை போகிறது யோசனை பண்ணுறது, ரஷ்யா மீது ப்ரெஷர் கொடுக்குறது எல்லாமே ஆயிரக்கணக்கான வீரர்கள் தினந்தோறும் இங்கே உக்ரைனில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கன்றாங்க. அப்படியே அப்பா என்ன ஒரு அக்கறை பாருங்க. அவங்க நாடோட வளர்ச்சிக்கும் அவங்க நாட்டுடைய அடுத்த கட்ட லெவலுக்கு போகணுன்னா அதை நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது, எங்கள் நாட்டோட மக்களையே நீங்கள் பாருங்கன்றீங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க எங்கள் நாட்டில் வீரர்கள்லாம் அவ்வளோ இழக்கவே இல்லை, அவங்க பக்கம் தான் இழக்கிறாங்க, நாங்கள்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறது இவங்க தான். ஆனால் இன்னைக்கு ஓடி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ ஒரு நேக்கான அந்த வார்த்தை இல்லை, நீங்கள் எங்களை காப்பாற்றுற வழியே பாருங்கள், அப்போ தான் உங்கள் நாட்டை நான் காப்பாற்ற முடியும். அதை விட்டு நீங்கள் ஃப்யூச்சர் திங்கிங்லாம் போனீங்க அப்படின்னா உங்ககிட்டே வான் தடுப்பு சாதனங்கள் அவ்வளோ இல்லை, எல்லாம் நீங்கள் டம்மி பீஸாக இருக்கீங்க, நான் தான் உங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வர மாதிரி இப்போ சொல்ல வராரு. ஆனால் நீங்கள் என்ன பேசினாலும் இப்போ நிலைமைக்கு ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு சுர்றன்னுலாம் ஏறாது. அவங்க சரி சரி ஆமாம் ஆமாம் ஜெலன்ஸ்கி சொல்கிறதுல ஒரு வகையில் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெளியாக இருந்தாவே போய் பேச மாட்டாங்க, நியாயமாக தான் பேசுவாங்கன்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிருப்பாங்கல்ல, அதற்காக சொல்கிறேன் நான். இன்னொரு விவகாரம் என்னென்னா, ரஷ்யா வந்து முன்ன மாதிரிலாம் இல்லையா. முன்ன மாதிரிலாம் என்ன ரொம்ப விகாரசாக இறங்குவாங்க, அடிப்பாங்க, செய்வாங்க எல்லை பகுதியெல்லாம். இப்போல்லாம் நிறைய பகுதியில் வந்து <clears throat> வராங்களாம், அடி வாங்கிட்டு ஓடிடுறாங்களாம், முன்னேற முடியறது இல்லையா. எங்கள் வீரர்கள் அந்தளவுக்கு டஃப்பு கொடுத்துட்டு இருக்காங்கன்றாங்க. சரி ஓகே, உங்களுக்கு நாளைக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியது தான். இப்போ நான் வரைபடத்தை காட்டலாம்னு நினச்சேன் நான். ஒரு நாள் கேப் விட்டே காட்டுறேன் நான். இவர் சொல்கிற டைலாக்குக்கும் அந்த வரைபடத்தில் முன்னேற்றத்திற்கும் நாளைக்கு அவங்க அடித்தாங்கன்னா ரஸ்கா குஸ்கான்னு ஓடி வந்து கதறதும் இதெல்லாம் நம்ம சொல்ல தான் போகிறோம். இதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க ஒரு ஆனால். அப்புறம் பிரிட்டன் வந்து 19ஆம் கட்ட பொருளாதார தடையில் இந்தியானுடைய ஒரு சில நிறுவனங்களும் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு யூகே என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை இப்போ தான் நாங்கள் இந்தியா கிட்ட ஐ மீன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கோம். அதனால் இந்த அவர் அக்ரிமெண்ட்டில் நான் இந்தியா மட்டும் லூஸ் பண்ணலான் இருக்கோம், வெட்டலான் இருக்கோன்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் வந்து கிஸ்டார்மர் அவர்களை வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்களாம். அதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க உர்சலா வாண்டர்லியான் அவர்களே வந்து ட்ரம்ப் அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்திக்கணும்னு விருப்பப்படுறாங்களாம். ஏன்னா நாங்கள் 2028 வரைக்கும் ரஷ்யாவுடைய ஆயில் அண்ட் கேஸை நம்பி இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபுல்லாக வெளியே வர சூழ்நிலை இருக்குது. பட் இப்பயே அந்த பொருளாதார தடைகளே அந்த ப்ரெஷரும் கொடுத்தீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் வாய்ப்புகள் இல்லை. நான் எங்களுடைய நோக்கமே வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சி, எனர்ஜி, அப்புறம் அவங்களுடைய பேங்க் மீதியெல்லாம் ரஷ்யாவுடைய கேஷ் ஃப்ளோவை தான் நாங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனால் அதை கொஞ்சம் விளக்கலாம்னு நினைக்கிறோன்றாங்க. கொஞ்சம் அமெரிக்கா பின்வாங்கினோடனே தடுமாறுறாங்க இப்போ ஐரோப்பா, எப்படி போகிறது என்ன போகிறது. இன்றைக்கி கூட ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது ஒன்று, ஐரோப்பா நீங்கள் முழு பொருளாதார தடையை போட்டு ரஷ்யாவை முழுமையாக புறக்கணிச்சா மட்டும்தான் நான் பொருளாதார தடை போடுவேன். இரண்டாவது, ஜெலன்ஸ்கி இந்த தடவை ஒத்துக்குவாருன்னு நினைக்கிறேன் நான், போர் முடிவுக்கு வரும் நான் நம்பிக்கையில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருன்ற கூடுதல் தகவல். என்ன தடைகள் என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த நேட்டோ நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நிதி வசூல் பண்ணி, திரள் நிதி வசூல் பண்ணி எல்லாம் கொண்டு போயிட்டு எங்கே பண்ணிட்டாங்க, அங்கே கொடுத்துட்டாங்க. யாருக்கிட்ட? அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 500 மில்லியன் கொடுத்துருக்காங்க. 500 மில்லியனுக்கான ஆயுத ஒப்புதலை உடனடியாக கொடுத்துட்டாங்க அமெரிக்கா. ஏங்க அவங்க கொடுத்த அந்த நிதிக்கு, ஸ்பெஷல் நிதிக்கு நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்துருங்க, அது உக்ரைனுக்கு போய் சேர்த்துவோம் அப்படின்றாங்க. எல்லா சூழ்நிலையிலும் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற ஒரே நாடு அமெரிக்கா தான் சொல்ல முடியும். ஐரோப்பானுடைய சோசியலிஸ்டெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே ஒருங்கிணைந்து ராபர்ட் ஃபைகோ, ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர், அவங்களுக்கான ஓட்டு உரிமை மீதியெல்லாம் தூக்கணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. உடனடியாக நீங்கள் வந்து தூக்கி ஆகணும் ஸ்லோவாக்கியா. என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு? அவர் பாட்டு போய் SCO சம்மிட்டில் கலந்துக்கிறார். அங்கே கலந்துக்கிட்டு நேராக அதுக்கப்புறம் பெலாரஸ் போகிறாரு, சீனா வராரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எல்லாம் நம்ம எதிரிகள் லிஸ்ட்டில் எங்கெல்லாம் இருக்குல்ல அவங்கெல்லாம் போகிறாரு, ஏன் இன்னும் நம்ம கேட்காம இருக்கோம் அப்படின்றாரு. எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருந்தது, ஐயா அங்கே நீங்கள் ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் நேராக ட்ரம்ப்னே வருது பாருங்கள், புடின் அவர்களை பார்த்து பேசி உடனடியாக நான் பேச்சுவார்த்தைக்கு சுமூகமாக தீர்வு கொண்டு வரணும்னு வந்து ஜெலன்ஸ்கியை பார்த்து பேசுனீங்களே, அதுக்கப்புறம் ஆள் பேச்சு முச்சே காணமே, எங்கே போனீங்கன்னு தெரியலிங்க ஐயா, உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன். யார்? ராபர்ட் ஃபைகோ அவர்களை தான் ஒரு வாரமாக தேடினேன் நான், ஏதாவது செய்தி வந்து விடுமா அப்படின்னு ஏக்கத்தில் இப்படி காத்து கொண்டு இருந்தேன். ஏனென்றால் யாராக இருந்தாலும் சரி, அமைதி பேச்சுவார்த்தைன்ற பேரில் கடைசியாக நீங்கள் போய் ஜெலன்ஸ்கியை சந்திச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் மனசு வெறுத்து போய் இதுக்கப்புறம் இது தேராது, இது எந்த லிஸ்ட்லையுமே நம்ம வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கப் சிப்பு நம்ம வெளியே போயிட்டு கம்முன்னு ஆகிடும். இதுதான் இதுவரை உலக நாடுகள் எடுத்த முயற்சியில் படுதோல்வி அடைந்த காரணம் அதுதான். சரி, இப்போ ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாரு, எல்லா நாடுகளும் ட்ரை பண்ணிட்டாங்க. அமெரிக்காவும் கொஞ்சம் ஓரம் ஒதுங்கி தான் நிற்கிறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கிட்டலாம், ஜெலன்ஸ்கிட்டையும் சரி, இது புடினவங்ககிட்டையும் சரி, இவர் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணார், கடைசியில் பார்த்தா ஒதுங்கி நின்றுட்டார். அப்புறம் பார்த்தா ஐரோப்பாவே இவர் ஒதுக்கி வைக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. இது பெரிய சம்பவங்க. இன்னொரு சம்பவம் என்னென்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் கத்தாரில் போய் பேசினது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த இந்த அரபு சம்மிட்டே வந்து டம்மி பீஸ் மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இவங்களோட பில்டப் எல்லாம் ஒரு நாள் கூட தள்ளி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த சந்திப்பை வைத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய என்ஹான்ஸ்டு டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனுடைய அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ண போகிறாங்க. யாருங்க? கத்தாரும் அங்கே இவங்க அமெரிக்காவும் சைன் பண்ண போகிறாங்க. இந்த அக்ரிமெண்ட் இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு நாளைக்கு முன்பு பயங்கர வீரப்பாக பேசினாங்கல்ல, அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, அந்த என்ஹான்ஸ்டு செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டில் அமெரிக்காவோட ஆயுதங்கள் மட்டும் இருக்குமா அப்படின்னா அது இவங்களுக்கு தான் வெளிச்சம், யாருக்கு? கத்தாருக்கு தான் வெளிச்சம். அது அவங்க தான் புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னெல்லாம் முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம அதே போல் காசாவிலிருந்து மக்கள் சாறை சாறையாக வெளியேறுவதற்கு ஏதுவாக 2 பாதைகளை உருவாக்கியிருக்கிறாங்க இஸ்ரேல். ஏற்கனவே அந்த கடல் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் கலர் ரூட் இருக்குல்ல, அந்த பாதையை மட்டும் தான் அதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணினாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சைடு இஸ்ரேல் பக்கம் இருக்கக்கூடிய கேட் சைடு இருக்குல்ல, இந்த சைடுமே மக்கள் வெளியேறலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வர வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மக்கள் தாராளமாக அந்த பகுதியில் வெளியேறலாம், நாங்கள் பெரிய தாக்கம் நிகழ்த்த போகிறோன்றாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து படைகள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. இறப்புகள் பெரிய அளவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மக்கள் என் மண்ணை விட்டு போக மாட்டேன்னு அங்கேயே இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் தாக்குதலை குறையவில்லை. ஹமாஸும் பிணைய கைதிகளை விடுவிக்க தயாராக இல்லை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனாக இருக்கிறது. இப்போ கூட இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா மேபி ஹமாஸ் வந்து பிணைய கைதிகளை விடுவிச்சாங்கன்னா மாறுமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் ஹமாஸ் வந்து எந்த சூழ்நிலை பிணைய கைதிகளை விடுவிக்க மாட்டேன்றாங்க. சரி வச்சுக்கோங்க நீங்களே, நாங்கள் அடிக்கிற அளவுக்கு அடிச்சுக்கிறோம் அப்படின்றாங்க. இவங்க கிட்ட இருக்கிற பிணைய கைதிகள் உயிரோடு இருக்கிறது எத்தனை பேர்? அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 26 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே லிஸ்ட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 70,000லேருந்து 80,000 பேர் இறந்துட்டு போயிருப்பாங்க. அதாவது இவங்க 26 பேர் வைத்திருக்கிற பிணைய கைதிகளின் பிரதிபலனாக ஆல்மோஸ்ட் அவங்க காசாவுக்குள்ளார 60,000லேருந்து 70,000 பேர் இறந்திருப்பாங்க. இன்னும் மேற்கொண்டு அது வந்து 1 லட்சமே தாண்டினாலும் தாண்டுன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அதுவும் இந்த தடவை இறங்கிட்டாங்கன்னா அமெரிக்கா வந்து ஃபுல் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இஸ்ரேல் வந்து சரி ஓகே, 26 பேர் உயிர் தியாகம் பண்ணுங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் ஹமாஸை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்கன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க ஃபைனலாக. ஏன்னா எத்தனையோ பேர் உயிர் தியாகம் பண்ணும்போது நீங்கள் உங்களோட உயிர் தியாகம் எங்களுக்கு தேவைதான்ற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஹமாஸாக பார்த்து விடுதலை பண்ணா மட்டும்தான் அவங்க ஒத்துக்குவாங்க. இல்லைன்னா இஸ்ரேல் அவங்க என்ன ஆல்மோஸ்ட் ஃபுல் செட்டப்பில் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க பின் வருவாங்களான்னு தெரியல. பேச்சுவார்த்தை நடத்துகிற தலைவர்களும் இனி பேச்சுவார்த்தை முடியாதுன்ட்டா அவங்களும் வெளியேறிட்டாங்க. யார் வெளியேறினது? கத்தார்லாம் போதும், உங்கள் சங்காத்தமே வேணாம், இதுக்கப்புறம் நீங்கள் அமைதி வந்தாலும் சரி வரலனாலும் சரி என்னத்துக்கு நம்மளுக்கு வம்பு. துருக்கிலாம் பாரு எவ்வளோ விவரமாகறாங்க. அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் தூங்கி எந்திரிச்சா ஒரு கடுங்கண்ணனை போடுறாரு, அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்குறாரு, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிறாரு. நான் ஏதோ நல்லது நடக்க போயிட்டு கடைசியில் எனக்கே ஆப்பு வந்துருச்சு. அதனால் இதுக்கப்புறம் நான்லாம் பேச்சுவார்த்தை நடத்தவே மாட்டேன், ஜாமியாக ஆளை விடுங்க, எனக்கு என்ன காலைலனா 2 கண்ணனத்தை போடுறேன் அவ்வளோதான். இப்போ தோஹா மட்டும்தான் அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா, துருக்கி இல்லையா? இல்லை, இவ்வளோ பேசுகிற அந்த அரபு நாடுகளோட கூட்டமைப்பில் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் இருக்கட்டும். இப்போ ஈரான் வந்து எல்லாம் ஒட்டுமொத்த அரபு நாடுகளோட படைகளை உருவாக்குறோம் அப்படின்னா அப்போ துருக்கி நேட்டோ நாடு இருக்காங்களே, அதுக்கு நேட்டோ நாடுகள் ஒத்துக்குமா? இல்லை அவங்க தான் துருக்கி தான் வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுவாங்களா? எல்லாம் ஒரு வசனம் தான் பாஸ். எல்லாம் அன்றைக்கி போனோமா, அன்றைக்கி டீயை குடித்தோமா, நல்லா சுட சுட கிடைச்சதா, கொஞ்சம் வெறியாக பேசணுமா, அப்படியே எங்கள் அப்பா என் தலைவர் பாரு பொங்கி எழுவுறார், தலைவா வா தலைவா வா தலைவான்னு அந்த நாடு தலைவர் கை கொடுத்தாங்களா, வர வேண்டியது தான் கம்முன்னு இல்லையா? இல்லைன்னா அதனோட தாக்கம் ஏதாவது வந்ததுன்னா எனக்கு சொல்லுங்கள் சார். நான் ஏதாவது நான் லிஸ்ட்டில் அப்படி குறித்து வச்சுக்கிட்டு அடிக்கடி நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, டெய்லி உங்களுக்கு நான் ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு கூட பார்த்துங்க, அங்கே இஸ்ரேலினுடைய பிரசிடெண்ட்டை வந்து யூரோப் யூனியனுடைய ambassador, Estonia, Latvia, South Sudan, Zambia, New Zealand எல்லாமே அடுத்தடுத்த முறையில் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து பெரிய அளவுக்கு ஆதரவுக்காரங்களை நீட்டியிருக்காங்க. இங்கே இஸ்ரேலிருந்து 4000க்கும் மேற்பட்ட நன்றி கடன் லெட்டர் யாருக்குன்னா ஹங்கேரிக்கு எழுதியிருக்காங்க. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா கடினமான காலகட்டத்திலும் எங்களுடன் துணையாக துணை நின்று தோளோடு தோள் நின்று எங்களுக்கு உதவுகின்ற ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்களே வாழ்க, உங்களுக்கு என்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், உங்களுக்கு ராயல் சல்யூட் அப்படின்றாங்க இஸ்ரேல் தரப்பிலிருந்து. இந்த அளவுக்கு இவ்வளோ கடிதங்கள் நான் எழுதுன்னு பார்க்கல. ஏன்னா ஐநாவில் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தாலும் ஹங்கேரி மொத ஆளாக ஒத்த ஆளாக வந்து நிற்கிறாங்க. இல்லை ஐரோப்பாலாம் சேர்ந்து ஏதாவது பொருளாதார விதிக்கணும்னா ஹங்கேரி ஓடி வந்து ஒத்தாளாக தடுக்கிறாங்க. ஐயா அவர் இங்கே மட்டும் தடுக்கலைங்க ஐயா, ரஷ்யா மீது பொருளாதார போட்டாலும் தடுக்கிறாரு, அதுவுமே கூடுதல் பாயிண்ட் ஒரு இடம். அதனால் ஹங்கேரிக்காக நாங்கள் என்றுமே நன்றி கடன் பட்டிருக்கோம் ஒன்று. இரண்டாவதுன்னா 1997 துருக்கியினுடைய PM அப்போ வந்து மெசூத் ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஜெருசலம் வந்து ஜூஸோட சிட்டி தான் அப்படின்னு சொன்னாராம். அந்த பிரசிடென்ட், துருக்கியினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இவர் வந்து மேயராக இருந்தாராம் எர்டோகன் அவர்கள். எர்டோகன் அவர்கள் மட்டும்தான் ஒத்துக்காமல் இருந்தாராம். ஆனால் அப்பயே பிரைம் மினிஸ்டர் வந்து ஒத்துக்கிட்டாரு, ஜெருசலம் வந்து ஜூஸோட பகுதி தான்றதை. அதனால் மறுபடியும் மறுபடியும் எர்டோகன் அவர்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இது வந்து உங்கள் சிட்டி கிடையாது, நீங்கள் வந்து இங்கே டிபேட் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது, வகுந்துரும் வகுந்துன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் கடுமையான மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இனி அந்த தரப்புலேருந்து ஏதாவது மிரட்டல் வரும்னு நினைக்கிறேன் நான். வார்த்தை போர்கள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் உணர்ந்துட்டாங்க, அடுத்தது துருக்கி மீது கை வச்சாங்கன்னா மோசமாயிடும், அதனால் ஏப்பா நீ கிளம்பி வாப்பா, 29ஆம் தேதி சீக்கிரவா, அதுக்குள்ளே எந்த முடிவு எடுத்துடாதுன்ட்டு அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. உங்களை சமாளிக்கிறதே வேலையாக போச்சு. இல்லை கத்தாரை சமாதானப்படுத்துறது பாருங்கள், சமாதானப்படுத்தி இப்போ தான் ஒரு வழி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ளே என்ன நீங்கள் எங்கள் துருக்கிக்கிட்ட என்ன சத்தம் உங்களுக்கு? வாங்க நீ கிளம்பி வாங்க, 29ஆம் தேதி கிளம்பி வாங்க, உங்களுக்கு தான் ஹமாஸ் மீதோ அங்கே காசா மீது தாக்கல் நடத்த பர்மிஷன் கொடுத்துட்டல, அங்கே நீங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்கல்ல, அதுக்குள்ளே அங்கே என்ன உங்களுக்கு சத்தம், வாங்க அப்படின்னு கிளம்பி வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் மனுஷன் அவர் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு அவர் இங்கே நேரம் எங்கே போயிருக்கிறாரு, இங்கே போய் யூகேல போய் இறங்கியிருக்கிறார். யூகேல இறங்குனது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கல யூகே, சரியாக ரெஸ்பெக்ட் கொடுக்கல, ஒரு நாட்டாமைக்கு இந்த நிலைமையான்ற மாதிரி சொன்னாங்க. அது கேஷுவலாக வரவேற்றிருப்பாங்க. பட் குறைகள் அப்படின்னும் போது 1000 குறைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அவங்க பிஸ்னஸில் கில்லாடியாக இருக்காங்கல்ல. இப்போ டிக்டாக்கை வாங்கிட்டாங்க. ஆரக்கல் நிறுவனம் வந்து 80% ஷேர் ஹோல்டர் வாங்குறாங்களாம். ஆரக்கல் நிறுவனத்தினுடைய துணை நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இது ஃபுல்லாக வாங்கி மீதி 20% தான் சீனாவுடைய கண்ட்ரோல். அதுவுமே 20% கூட அவங்க தலைமை கட்டுப்பாடெலாம் வச்சுருக்க முடியாது, சும்மா ஷேர் ஹோல்டராக தான் வைத்துக்க முடியும். மீதி எல்லாமே இனி அமெரிக்காவோட டிக்டாக்காக மாற முடியும். எனக்கு அன்றையிலேருந்து இருக்கக்கூடிய ஆதங்கள் என்ன தான், இதே பாலிசியை ஏன் ஒவ்வொரு நாடும் ஃபாலோ பண்ணக்கூடாது? இப்போ எக்ஸ்தலமாக இருக்கட்டும், எக்ஸ்தலம் வந்து இந்தியாவுக்குள்ளே வரணுன்னா நீங்கள் எங்கள் ஆளுங்களுக்கு நீங்கள் விற்றுருங்க, ஏன்னா அது செக்யூரிட்டி த்ரெட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எலான் மாஸ்க் வந்து எப்படி யூகேவை டைரெக்டாக மிரட்டுறாரு, ஆட்சியை கலைச்சிருவோன்னா ஓப்பனாக மிரட்டுறாரு, எங்கள் எக்ஸ்தலமே போதும் முடிச்சிருவோன்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டோட இறையாண்மையை கெடுக்கிறதுனால உங்களுடைய ஆப்பு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் நீ எங்களுக்கு விற்றுருங்க, கூகுளை விற்றுருங்க, எல்லாத்தையும் விற்றுருங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லோரும் கேளுங்க நாடுங்களே ப்ளீஸ். நான் இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு வரைபடத்தோடு நான் காட்ட விரும்புகிறேன். நான் நீங்கள் ஒரு வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த சார்ட் ஒன்று, இது லெபனானுடைய சார்ட்டுங்க. இன்ன வரைக்கும் லெபனானுடைய இராணுவம் ஒவ்வொரு கேம்ப்லேயும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலர் குரூப் கிட்ட ஆயுதங்கள் சரண்டர் பண்ணியிருக்காங்களாம். இது வரைக்கும் பெரிய அளவுக்கு தொடர்ந்து, அதாவது ஹெஸ்புல்லாவை தவிர ஹெஸ்புல்லாவை ஆதரிக்கின்ற மற்ற சின்ன சின்ன குழுக்கள் தான் இருக்குல்ல, கேக்ரான் மேக்ரான் குழுக்கள், காக்ரான் மோக்ரான் குழுக்கள்லாம் ஏகப்பட்ட குழுக்கள் இருக்குது. மொத்தம் ஒரு 50-60 குழு இருக்குது. அந்த 50-60 குழுக்கிட்டே வந்து ஆயுதங்களை பறிச்சுட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து லெபனானுக்குள்ளார. அதுக்கான புகைப்படங்கள் காட்டப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.